திருக்குர்ஆனில் மொத்தம் 4 சஜ்தாவினுடைய வசனங்கள் உள்ளன என்று சஹீஹான நபிமொழிகளில் நம்மால் காண முடிகிறது. ஆனால் அதிகமான மக்கள் மொத்தம் 14 வசனங்கள் சஜ்தாவினுடைய வசனங்கள் என்று நம்பி அதற்கேற்ப செயல்பட்டு வராங்க. இப்போ நாம் ஒருவரை பின்பற்றி தொழுகிறோம், அவர் சஜ்தாவினுடைய குறிப்பிட்ட அந்த 4 வசனங்களில் ஒரு வசனத்தை ஓதாமல் வேற ஒரு வசனத்தை ஓதுறார். அதை ஓதி அவர் வந்து சஜ்தா செய்கிறாரா, பின்பற்றி தொழக்கூடிய நாம் என்ன செய்யணும்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2324. தொழுகைக்குள்ளேயும் சரி தொழுகைக்கு வெளியில் இருந்தாலும் ஒரு சில திருக்குர்ஆன் வசனங்களை ஓதும் பொழுது நம்ம சஜ்தா செய்வோம். இது வந்து சஜ்தா திலாவத் என்று அறியப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த மாதிரி சஜ்தா செஞ்சுருக்கிறாங்க. நபி மொழிகளில் ஆதாரம் உண்டு. ஆனால் மொத்தம் எத்தனை வசனங்கள் அப்படின்னு கேட்டால் அதிகமான பேர் 14ன்னு சொல்லுவாங்க. காரணம் வந்து அவங்க கைகளில் அச்சிடப்பட்ட குர்ஆனில் அந்த மாதிரி 14 வசனங்களுக்கு குறியீடு போட்டிருக்கும். ஆனால் அது ஆதாரமாகாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி போட்டு இந்த குறியீடு போட்டு தரல. அந்த மாதிரி குறியீடு போட்டுக்கொள்ளுங்க இந்த 14 வசனம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு நமக்கு அடையாளம் காட்டி சொல்லலை. இப்போ குர்ஆனில் இருக்கிறது பின்னாடி வந்தவங்க அச்சிட்டு கொண்டது தவிர அது வந்து ஆதாரமாகாது. ரெண்டாவது, சரியான நபி மொழிகளில் எதுவும் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா அந்த மாதிரி 14 வசனங்கள் தான் வந்து சஜ்தானோட வசனங்கள்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு ஆதாரபூர்வம் நபி மொழியும் கிடையாது. அப்புறம் அவங்க மிக முக்கியமான கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னென்னா, ஒரு நம்பர் போட்டு அந்த 14 வசனங்கள் தான் வந்து சஜ்தாவினுடைய வசனங்கள், அதுக்கு மேலே சஜ்தாவினுடைய வசனங்களே திருக்குர்ஆனில் இல்லை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு நம்பர் நம்ம வந்துட்டு சொல்லுவோமே. ஆனால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இருந்து நம்ம சொன்னோன்னா பிரச்சனை இல்லை. அப்படி ஆதாரம் இல்லாமல் நம்ம வந்துட்டு நாம் வரையறை செய்தோம்னா, அதை அளவை நிர்ணயித்து மற்றவர்கள் மீது திணிக்க செஞ்சோம்னா அது விதத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 14 தான் சொல்லி சொன்னாங்களா? சொல்லலை. அதுக்கு ஆதாரமே இல்லைங்கும் பொழுது மக்கள் எல்லாத்தையும் வந்துட்டு நீ இந்த ஒரு அத்தியாயத்தில் உள்ள இந்த வசனத்தை ஓதும் பொழுது நீ கட்டாயம் சஜ்தா செய்யணும்னு சொல்லி ஒருவர் சொல்வாரே ஆனால் அது வந்து விதத்தாக போயிடும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் வந்து நாம் இது கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது, ரொம்ப கவனம் எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னா, இது குறிப்பிட்டு வரையறுத்து ஒரு நம்பர் சொல்லணும் அப்படின்னா சுன்னத்தில் ஹதீஸில் சரியான ஹதீஸ் அடிப்படையாக இருக்கணும். அப்படி இல்லாமல் வேறு யாரும் முடிவு எடுத்து மற்றவங்க மேலே திணிக்கிறதுங்கிறது பிதத்தை நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அதே சமயம் இந்த சஜ்தா திலாவத்தை பொறுத்த வரைக்கும் இதில் முடிவெடுப்பதற்கு மற்றொரு ஹதீஸ் நம்ம ஆதாரமாக கொள்ளலாம். அது என்ன அப்படின்னாக்கா, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு. இது வந்து முஸ்லீமில் 772ஆம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. இது சாஃப்ட்வேர் நம்பர் மாறுபடலாம். அதாவது அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வந்துட்டு ரொம்ப மிக நீண்ட தொழுகை தொழுகிறாங்க. அது வந்து ஃபர்ல் தொழுகை கிடையாது. அதனால தான் ஹுதைஃபா அவர்கள் வந்துட்டு அவங்களை பின்பற்றி தொழுகிறாங்க. அப்புறம் சூரா பக்ரா ஓதுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு அடுத்து சூரா நிசா ஓதுறாங்க. அப்புறம் சூரா ஆல் இம்ரான்லாம் ஓதுறாங்க. ரொம்ப நீட்டமாக தொழுகிறாங்க. இப்போ அவங்களுடைய ஒரு தொழுகை முறையை பற்றி சொல்லும் பொழுது, இதா மர்ரபி ஆயத்தின் ஃபீஹா தஸ்பீஹுன் சப்பஹ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஓதும் பொழுது ஒரு தஸ்பீஹ் செய்யக்கூடிய வகையில் வசனம் வந்துச்சுன்னா, இந்த தஸ்பீனுடைய வசனங்கள் வந்துச்சுன்னா நிறுத்தி ஓதுவதை நிறுத்தி பாஸ் பண்ணிட்டு அல்லாஹ்வை வந்து தஸ்பீ செய்வாங்க, போற்றி புகழ்வாங்க அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதா மர்ர பி சுஆலின் சஅல, அல்லாஹ்வினுடைய அருளை கோரக்கூடிய வசனங்கள் அந்த கருத்தில் வசனங்கள் அமைஞ்சிருந்துச்சுன்னா திருப்பியும் அவங்க பாஸ் பண்ணி அல்லாஹ்விடத்த அருளை கோருவார்கள். இதா மர்ர பி தஅவுதின் தஅவ்வத, அதே போல் அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் கோரக்கூடிய வகையில் எதுவும் வசனம் இருந்துச்சுன்னா அதை என்ன செய்வாங்கன்னா அதே மாதிரி நிறுத்தி பாதுகாவல் கோருவாங்க என்று ஹுதைஃபா அவங்க சொல்கிறாங்க. இப்போ இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இது ஏன் நம்ம இங்கே குறிப்பிட்றோன்னா, இப்போ இது லிஸ்ட் ஆஃப் வேர்சஸ், இது இந்த சூரா பக்கரா, சூரா நிசா, சூரா ஆலா இம்ரான் ஓதி இருக்கிறாங்கல்ல. இப்போ இந்த மூன்று வகையில் அவங்க ஹுதைஃபா அவங்க அறிவிக்கிறாங்க. அல்லாஹ் அருளை கேட்கக்கூடிய வசனம், பாதுகாவல் கோரக்கூடிய வசனம், அதே போல் தஸ்பீ செய்யக்கூடிய வசனம், இது எல்லாம் போட்டு லிஸ்ட்டு போட்டு அவங்க சொல்லலை. நம்மளால் நம்ம பார்த்த வரைக்கும் எந்த ஒரு ஹதீஸ்லையும் வந்துட்டு சஹீஹான ரிவாயத்தில் இதுதான் அந்த வசனங்கள் சூரா பக்கரால் இவ்வளவு அருளை கேட்கக்கூடிய வசனம் இருக்குது, இந்த வசனத்தை ஓதும் பொழுது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸ்பீ செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி அருளை கேட்டாங்க, அல்ல தஸ்பீ செஞ்சாங்க, பாதுகாவல் கோரினாங்க அப்படின்ற மாதிரி இல்லை, குறிப்பிட்ட வசனம் இல்லை. இது வந்துட்டு கருத்தை தான் இருந்து விளங்குறோம், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போது இதை தான் நம்ம அடிப்படையாக கொள்ளணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. அதாவது ஸஜ்தா செய்ததுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு மொத்தம் நான்கு வசனங்கள் ஓதும் பொழுது செஞ்சிருக்கிறாங்கன்னு ஆதாரம் இருக்குல்ல. அதுவும் பொதுவாக மக்கள் மத்தியில் வைக்கக்கூடிய இந்த ஹதீஸ்கள்லையும் பார்த்தீங்கன்னா வசனம் என்ன குறிப்பிட்டிருக்காது, அது வந்து அத்தியாயங்கள் தான் குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்போ என்னன்னா அது சூரா நஜ்மு, சூரா சாது, இன்ஷிகாக், அலக், அந்த 4 அத்தியாயம் இருக்குல்ல, அத்தியாயங்கள் தான் வந்துட்டு இந்த புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய ரிவாயத்துக்கள்லாம் அத்தியாயம் தான் இருக்குமே தவிர வசனம் எண்ணு கூட வந்துட்டு வராது. எடுத்து நீங்கள் வேணால் புகாரியோட 1067 எடுத்து பார்த்தீங்கன்னா சூரா நஜ்மு வந்துட்டு சஜ்தா செய்யணும் என்பதற்கு ஆதாரமாக காண்பிக்கலாம். அதில் வசனம் குறிப்பிடப்பட்டிருக்காது. 1069 புகாரில் இதில் வந்து சூரா சாது அதை ஓதுனோன்னா நம்ம வந்துட்டு சூரா சாது ஓதுனோம்னா சஜ்தா செய்யணும் என்பதற்கு ஆதாரம் காமிக்கலாம், வசனம் இருக்காது, வசனம் நம்பர் இருக்காது. அதே போல் புகாரினுடைய 776, 78, 766, 768 அதிலெல்லாம் பார்த்தோம்னா இதை சமா உன் ஷக்கத் சூரா இன்ஷிக்காக ஓதுனா சஜ்தா செய்யலாம் என்று ஆதாரத்துக்கு அதை காமிப்பாங்க. அதுலேயும் வந்துட்டு என்ன இல்லைன்னா வசன நம்பர் இருக்காது. அதே போல் சூரா இது சஹி முஸ்லீமில் 1329வது இலக்கத்தில் பிஸ்மி ரப்பிக் இக்ரா பிஸ்மி ரப்பிக் அல்லதி ஹலக் அந்த சூரா ஓதும் பொழுது நபி சஜ்தா செய்வாங்கன்னு இருக்கும். இதுலேயும் வந்து வசனம் என்ன போட்டிருக்காது. இப்போ இதிலெல்லாம் பொதுவாக மக்கள் மத்தியில் வைக்கும் பொழுது இந்த ஹதீஸ்களை வைக்கிறாங்க. ஆனால் அந்த ஹதீஸ்கள் வந்து வசனம் எண்ணுங்கிறது இருக்காது. இப்போ இந்த சஜ்தா திலாவத்தை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு அடிப்படை விளங்கிக்கணும். எப்படி இந்த தஸ்பீனுடைய வசனங்கள்னு சொல்லி நாம் வந்துட்டு இந்த இந்த முஸ்லீமில் வாசித்த அந்த ஹதீஸை வந்துட்டு விளங்கும் பொழுது எப்படி விளங்கணும், எது சரியான முறையாக இருக்கும்னா, சூரா பக்கரா, சூரா நிசா, சூரா ஆல இம்ரான் ஓதும் பொழுது இந்த தஸ்பீனுடைய வசனங்கள் வரும்போது அவங்க வந்துட்டு தஸ்பீ செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி வந்தா, அப்போ மற்ற மற்ற அத்தியாயங்கள் வந்துட்டு ஓதும் பொழுது தஸ்பீனுடைய வசனம் வந்துச்சுன்னா நாம் வந்துட்டு தஸ்பீ செய்யக்கூடாது, அது சுன்னத்து இல்லைன்னு விளங்குறது சரியாகுமா? அந்த நேரத்தில் அதுதான் ஓதி இருக்கிறாங்க, அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு மட்டும்தான் இவங்களுக்கு ஹுதைஃபா அவர்களுக்கு கிடச்சிருக்கு. அப்போ அந்த அறிவிப்பு மட்டும் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ அந்த அறிவிப்பு வச்சு அறிவு உடையவர்கள் என்ன செய்யணும்? ஓ சரி, அப்போனா இந்த 3 அத்தியாயம் மட்டும் கிடையாது, மற்ற எந்த ஒரு அத்தியாயமாக இருந்தாலும் சரி அதில் வந்துட்டு அல்லாவிடத்தில் பாதுகாவல் கோரக்கூடிய வகையில் வசனம் அமைஞ்சிச்சுன்னா நாம் அல்லாவிடத்தில் பாதுகாவல் கோரணும். இது அதிகமான பேருக்கு கடைபிடிக்கிறது கிடையாது. ஆனால் இது ஒரு சுன்னத். ஏன்னா ஆனால் அவ்வளோ எதற்கு இந்த 3 அத்தியாயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்கன்ட்டு சொல்கிறாங்கல்ல, அந்த ஒரே ரக்காத்திலே ஓதுறாங்க, பக்ரா, ஆல இம்ரான், நிசாலாம். அதில் என்ன வசனம் அப்படிங்கிறது கூட என்ன இல்லைன்னா அந்த ஹதீஸில் இல்லை. அது கூட நாமளாக வந்து வாசிக்கும் பொழுது நம்ம அறிவை பயன்படுத்தி தான் அதில் நம்ம ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுது. அது தப்பு கிடையாது. இப்போ யாராக இருந்தாலும் தாலிக்குல் கிதாபு லா ரைப ஃபீஹி அப்படின்ட்டு வருது சூரா பக்கரால. அதை ஓதிட்டு வந்துட்டு அருளுடைய வசனம், அது வந்து அல்லாஹ்விட்ட பாதுகாப்பு கோரக்கூடிய வசனம் அப்படின்ட்டு யாரும் விளங்குவாங்களா? இல்லை, ஒரு அடிப்படை இருக்கணும்ல. அல்லாவது அவனுடைய அருளை நினைவு கூறக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா சரி, இதில் வந்துட்டு நம்ம அறிவையும் யூஸ் பண்ணி ஆமாம் இதில் அல்லாஹ் அப்படி தானே சொல்கிறான் அப்படிங்கிறது நாம் விளங்கி நாம் என்ன செய்வோம்னா, அல்லாஹ் சொல்கிறான்ல, குர்ஆனை வாசிக்கும் பொழுது சிந்திக்கக்கூடிய வகையில் தான் நாம் வாசிக்கணுமே தவிர செவிடர்களாகவோ குருடர்களாகவோ நம்மளுடைய மூளையை லாக் பண்ணிட்டு நாம் என்ன செய்யக்கூடாது, வாசிக்கக்கூடாதுன்ற கருத்து விளங்கக்கூடிய வகையில் அல்லாஹ்வும் திருக்குர்ஆனில் நமக்கு விளக்குறான். அப்போ நாம வாசிக்கும் பொழுது சிந்தனையோடு வாசிப்போம். ஓ சரி, இங்கே வந்துட்டு நம்ம அல்லாஹ்வுடைய அருளை கேட்கலாம்னு சொல்லி கேட்போம்ல. அதே ஒரு பேசிக்கை தான் நாம் வந்துட்டு சஸ்தாவிலையும் நம்ம நிலைப்பாடாக எடுக்கணும் என்பதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ அவங்க 4க்கு தானே ஆதாரம் இருக்குன்னா 4 தான் வந்து பார்க்கப்பட்டிருக்கு சஹாபாக்கள். அது எந்தெந்த இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, இப்னு மசூத் அறிவிக்கிறாங்க, அதே போல் அபு ராஃபி அறிவிக்கிறாங்க, அபு ஹுரைரா அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த 4 சஹாபி அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ மொத்தமே 4 தான் அப்படின்னு சொல்லி உறுதியிட்டு சொல்வதற்கு யாரும் சொல்வார்கள். ஆனால் இதை தான் சொல்லணும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா இதுக்கு தான் ஹதீஸ் ஆதாரம் இருக்குது. ஆனால் அதே சமயம் இது வல்லாத வசனங்கள் திருக்குர்ஆனில் வரக்கூடிய எந்த ஒரு வசனமும் வந்துட்டு சஜ்தா செய்வது பித்அத்து அப்படின்னு யாரும் சொல்வார்கள் ஆனால் அது தவறாக இருக்கும். ஏன்னா இது எவ்வளவோ திருக்குர்ஆன் வசனங்களை வந்துட்டு நேரடியாகவே சஜ்தா செய்யுங்க அப்படின்ட்டு இருக்கும். அப்போ அந்த திருக்குர்ஆன் வசனத்தை நாம் வந்துட்டு செயல்படுத்துவதாக தான் அமையுமே தவிர அது வந்து பித்அத்து என்ற ஒரு லிஸ்ட்ல வராது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அவங்கள பற்றி அன்னை ஆயிஷா அவங்க வந்துட்டு அறிவிச்சிருப்பாங்க, அபூதாவூத், திர்மிதி மற்ற ஹதீஸ்களே உண்டு. யாரேனும் ஒருவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டு சிறுநீர் கழிச்சாங்கன்னு உங்களுக்கு யாரோ அறிவிச்சாங்கன்னா அது வந்து பொய், அதை நீங்கள் நம்பாதீங்க என்ற கருத்தில் அவங்க சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நசையினுடைய 29வது இலக்கத்தில் கூட ஒரு அது இந்த கருத்தில் உண்டு. ஆயிஷா அவங்க சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு நின்று சிறுநீர் கழிப்பதை யாரும் சொன்னாங்கன்னா அப்படி சொல்லக்கூடிய ஒரு பொய் தான் சொல்கிறாரு அப்படின்ட்டு விளங்கக்கூடிய வகையில் அவங்க வந்துட்டு சொல்லுவாங்க, அவரை நம்பாத அப்படின்ற கருத்தில். ஆனால் புகாரில் 2471வது இலக்கத்தில் ஹுதைஃபா அறிவிக்கூடிய செய்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு ஒரு முறை என்ன செஞ்சாங்க, நின்று கொண்டு சிறுநீர் கழிச்சாங்க, அது மேலே தெரிக்காத வண்ணம் அப்படின்ட்டு விளங்கக்கூடிய வகையில் ஆதாரப்படும் ஹதீஸ் இருக்குது. அப்போ இதிலிருந்து நாம் எப்படி விளங்கிக்கணும்? ரெண்டு முரணா அல்லது யாரும் ஒருத்தவங்க பொய் சொல்லிட்டாங்களா? அப்படி கிடையாது. அன்னை ஆயிஷா அவங்க பார்த்த வரை நமக்கு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச வரை அவங்க ஒரு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நின்று கொண்டு சிறுநீர் கழிச்சதே கிடையாது. அவங்க உண்மையாக தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மனைவியாக இருந்தாலும் கூட 24 மணி நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன் இருக்க மாட்டாங்க தானே. அப்போ வெளியில் போகும்பொழுது ஒரு முறை என்ன செஞ்சிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க, நின்று கொண்டு சிறுநீர் கழிச்சிருக்காங்கிறத ஹுதைஃபா அறிவிக்கிறாங்க. அவங்க போய் சொல்லிட்டாங்க கிடையாது. அவங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தை அந்த மாதிரியான ஒரு அதாவது நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கக்கூடியதை வந்துட்டு அவங்க பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால வந்துட்டு என்ன செய்கிறாங்க, அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த நின்று கொண்டு சிறுநீர் கழிச்சிருக்கிறாங்க, அதை பார்த்துருக்குறேன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போது நாம் வந்து இது எப்படி விளங்குவோம்? இவங்க சொன்னது உண்மைதான், அவங்க சொன்னது உண்மைதான், பார்த்த வரைக்கும் என்னவோ அதுதான் அறிவிப்பில் இருக்கும். அதே மாதிரி தான் சஜ்தா திலாவத்தில் கூட நமக்கு கிடைச்ச அறிவிப்பு வந்துட்டு 4. அப்போ இது 4 உறுதிப்பட நம்ம சொல்லலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தா செஞ்சாங்கன்னு. ஆனால் மற்ற எந்த ஒரு வசனத்துக்கும் சஜ்தா செய்யக்கூடாது அப்படின்னா, இப்போ உதாரணமாக வந்துட்டு யா பனி இஸ்ராயில் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூட ஒரு பக்ராவில் ஒரு வசனம் வருதுன்னு வைங்களேன், அது வாசிச்சுட்டு அதில் சஜ்தாவை பற்றி ஒன்றுமே இல்லை. ஆனால் அதுக்கு வந்து ஒரு சஜ்தா செய்தார்னா அது அடிப்படை கிடையாது. ஏன்னா சஜ்தாவை பற்றி இப்போ தஸ்பீனுடைய வசனம்ன்ட்டு எப்போ சொல்லுவோம்? தாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீனா தஸ்பீனுடைய வசனம் சொல்ல மாட்டோம். ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல்லதி அப்படின்ற மாதிரி எதுவும் ஆயத்து வருது அப்படின்னா அல்லாஹ்வை போற்றுங்க அப்படின்னு சொல்லி வருதுன்னா நாம் என்ன செய்யலாம், நாம் வந்துட்டு அல்லாஹ்வை வந்து போற்றி புகழ்வோம், விளங்குறோம்ல நாம. அதே மாதிரி தான் நாம் வந்துட்டு சஜ்தாவினுடைய கருத்து இருந்துச்சுன்னா அந்த இடத்துல சஜ்தா செய்வதுங்கிறது தவறு கிடையாது. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா 32வது 15வது வசனம், இன்னமா யுமினு பி ஆயத்தின் அல்லதீன் இதா துக்கிரு பிஹா ஹர்ரு சுஜ்ஜதம் வ சப்பஹு பிஹம்தி ரப்பிஹிம் வ ஹும் லா யஸ்தக்பிரூன். மோமின்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்கள் வந்து நம்மளுடைய ஆயத்துகள் நினைவுறுத்தப்படும் பொழுது அவர்கள் வந்துட்டு சுஜூதில் விழுவாங்க, அல்லாஹ் வந்து போற்றி புகழ்வாங்க, அவர் பெருமை கொள்ள மாட்டாங்கன்னு சொல்கிறோம். அப்போ சுஜூதை விழுவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒருத்தர் சஜ்தா செய்கிறாருன்னா அந்த திருக்குர்ஆனில் சஜ்தா செய்யணும் அப்படிங்கிற வகையில் ஒரு ஆயத்தை அமைஞ்சிருச்சுன்னா அதை அந்த கட்டளைக்கு ஏற்ப அவர் செய்கிறார்.
இப்போ அது வந்து பிதத் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ உதாரணமாக வந்துட்டு அதே போல் பாருங்கள், இந்த 14 வசனங்கள் சொல்கிறாங்கல்ல, இந்த வசனங்கள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு சஜ்தாவை பற்றி ஒரு கருத்து இருக்கும். சஜ்தாங்கிற அந்த ஒரு கான்செப்டே இல்லாமல் இருக்காது. அப்போ ஒருத்தர் வந்துட்டு அதுக்கேற்ப ஒருத்தர் சஜ்தா செய்வாரே ஆனால் அதில் தப்பு கிடையாது. அது வந்துட்டு நீங்கள் பிதத்துன்னு சொல்ல முடியாது. எப்போ பிதத்து, எது பிதத்து ஆகும்னா, இதுதான்ப்பா அந்த 14 அப்படின்னு சொல்லி நம்ம முழுசாக ஆய்வு பண்ணல. திருக்குர்ஆன்ல இந்த 14 தவிர வேறு இடங்கள்ல கூட சஜ்தா செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தில் வந்துட்டு அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடும். நம்ம முழுசாக வந்துட்டு ஆய்வு பண்ணல. அப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா அப்போ அந்த ஒரு ஆயத்துக்கு தானே உயிரூட்டுதல் கொடுக்குறாங்க. அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தஸ்பீனுடைய வசனம் முழு தஸ்பீ செய்வாங்களோ, இந்த சஜ்தாவுடைய வசனங்கள்ன்ட்டு 4 அத்தியாயங்கள் ஒரு செய்வாங்கன்ட்டு இருக்குல்ல சஜ்தா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா சஜ்தாவை பற்றி தான் அதில் சொல்லப்படுது. அப்போ அதுக்கு இன்டராக்டிவாக என்ன செஞ்சுருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்தை ஓதி அந்த சஜ்தா செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு வசனம் இருக்குமே ஆனால் நாம் வந்து சஜ்தா செய்யலாம். எப்போ பிதத்தாகும் அப்படிங்கும் பொழுது, எப்போ பிதத்தாகும்னா நாம் வந்து அதை வரையறுத்து இந்த இடத்துல நீ வந்து சஜ்தா செஞ்சு தான் இப்போ ஆகணும் அப்படின்ட்டு ஒரு ஹதீஸினுடைய ஆதாரம் இல்லாமல், நேரடியாக ஒரு ஹதீஸினுடைய ஆதாரம் இல்லாமல் நாம் வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல சஜ்தா செஞ்சு தான் ஆகணும் என்றோ, அல்லது இந்த நம்பர் ஆஃப் ஆயத்துக்கள் மட்டும்தான் சஜ்தானுடைய ஆயத்துக்கள், அதுக்கு மேலே சஜ்தானுடைய ஆயத்தை இல்லை என்று சொல்லி மற்றவர்கள் மேல் திணிப்பார்கள். ஆனால் அது தப்பு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்து மக்களுக்கு அந்த மாதிரி சொல்லல இல்லை, அந்த மாதிரி அறிவிச்சு தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும்ல. என்னன்ட்டு மக்களே, மொத்தம் திருக்குர்ஆன்ல 15 வசனம் இருக்குது, 14 வசனம், 25 வசனம், இத்தனை வசனங்கள் தான் சஜ்தானுடைய வசனம் அப்படின்ட்டு நான் அவங்க சொல்லலையே, அது மக்களிடத்துல அவங்க விட்டுட்டாங்க. சுன்னத்தாக நாம் என்ன எடுத்துக்கணும்னா, சஜ்தாவை பற்றி நீங்கள் சஜ்தா செய்யுங்க, அல்லாஹ்வை போற்றி புகழுங்க அப்படின்ட்டு வருது அப்படின்னா அந்த ஒரு குர்ஆனுடைய ஆயத்துல அந்த கருத்து இருக்க போய் நாம சஜ்தா செய்வோமே ஆனால் அது வந்துட்டு பித்அத்துல வந்துட்டு சேராது. நம்பரை நிர்ணயிச்சு மற்றவங்க மேலே வந்துட்டு திணிக்கிறது அப்படிங்கிறதா வந்துட்டு அது பித்அத்துல வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து என்னன்னா, இப்போ இந்த மாதிரி ஓதுறாரு அப்படிங்கும் பொழுது பொதுவாக இப்போ சஜ்தாவினுடைய வசனங்கள்னு வச்சிருக்கிறாங்களே, என்னென்ன 7 206, 13 15, 16 50, 17 109, 19 58, 22 18, 22 17, 25 60, 27 26, 32 15, 38 24, 41 38, 53 62, 84 21, 96 19. மொத்தம் இத்தனை வசனங்கள் தான் சஜ்தானுடைய வசனங்கள்னு சொல்லுவாங்க. 15 வாசிச்சிருக்கிறோம். சில 14ன்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க, ஒரு மதுஹபை சேர்ந்தவங்க, இன்னொரு மதுஹபை சேர்ந்தவங்க 15ன்பாங்க. அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஆதாரம் இருக்குது அப்படின்னாக்கா எல்லாத்துலேயுமே நபி ஸல்லல்லாஹு இந்த வசனங்களை ஓதி செஞ்சாங்கன்ட்டு ஆதாரம் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தில் இதெல்லாம் ஒன்றுபடுது. என்னன்னா எல்லா ஆயத்துகளையுமே வந்து சஜ்தாவை பற்றி சொல்லப்படுது. அப்போ நீங்களே வாசிக்கும் பொழுது இது சஜ்தா செய்யணும்னு சொல்லி சொல்லுது அப்படின்ட்டு உங்களுக்கும் தெரியுமானால் அதன் அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது வந்து பித்அத்துன்னு ஆகாது. நம்ம ஹதீஸின் அடிப்படையில் தான் செயல்படுறோம். சஜ்தாவை பற்றி வந்துட்டு சொல்லப்படும் பொழுது நாம் வந்துட்டு சஜ்தா செய்கிறோம். அப்போ அந்த அல்லாஹ்வுடைய அருளை கோரக்கூடிய வகையில் வசனம் வந்துச்சுன்னா நம்ம அல்லாஹ்வுடைய அருளை கோருறோம் இல்லையா? அது அந்த 3 அத்தியாயங்கள் தான் ஓதுனாங்க அப்படிங்கிறதுக்காக மற்ற அத்தியாயங்கள்ல அல்லாஹ்வுடைய அருளை கேட்கக்கூடிய வகையில் வந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு அருளை கேட்க தானே செய்வோம். அப்போ ஒரு அந்த மாதிரி ஒருத்தர் செயல்படுவாரே ஆனால் அது பித்அத்துன்னு சொல்லுவீங்களா? ஆனால் சொல்ல அதுக்கு ஆதாரம் இருக்கா? இப்போ உதாரணமாக சூரா லுக்மான் அதில் வந்து ஒரு ஆயத்து வருதுன்னு வைங்களேன், அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் கோரக்கூடிய வகையில் நாம் அந்த ஆயத்தை ஓதிக்கிட்டு இருக்கோம், ஓதி திடீர்னு நிறுத்திடுறோம், திருக்குர்ஆன் நிறுத்திட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் கோர்றோம், உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி ஒருத்தர் செயல்படுவாரானால் பித்அத்துன்னு ஆகுமா? ஆனால் அந்த மாதிரி எதுவும் சூரா லுக்மான்ல அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் ஹதீஸ் இருக்கா? ஹதீஸ் இல்லை. ஆனால் ஒருத்தர் அப்படி செயல்படுவாரே ஆனால் அது பித்அத்தாகாது. ஏன்னா அவரும் ஒரு ஹதீஸின் அடிப்படையில் தான் செயல்படுறார், ஒரு அடிப்படையில் கொண்டு தான் செயல்படுறாரு. ஏன்னா ஹதீஸில் வந்துருச்சு, தஸ்பீனுடைய வசனம் வந்துச்சுன்னா தஸ்பீ செய்வாங்க அப்படின்னு வந்துருச்சு தானே. அப்போ அந்த அடிப்படையில் செயல்படுவதை போல தான் இதையும் நாம் எடுத்துக்கணும். எனவே இமாம் வந்து அந்த மாதிரி சஜ்தா செய்வாரே ஆனால் நாமளும் அவரை பின்பற்றி நாம் சஜ்தா செய்வதுங்கிறது பித்அத்தில் என்ன செய்யாது, அது சேராது. நாம் வந்து சஜ்தா செய்துக்கலாம், அதில் வந்துட்டு என்ன ஆயிராதுன்னா தொழுகைக்கு வந்துட்டு தவறு ஆகிறாது. ஆனால் அதே சமயம் நாம் வந்துட்டு to be on the safer side, நமக்கு வந்து நான் இந்த 4 வசனங்கள் தான் நேரடி ஆதாரம் இருக்குங்கிறனால தொழுகைக்குள்ள சஜ்தா செய்கிறோம் அப்படிங்கிறதுனால குறிப்பாக நாம் வந்து நாம் ஓதும் பொழுதே தொழுகைக்குள்ளே இந்த மாதிரி சஜ்தா செய்வதை வந்துட்டு தவிர்த்து இந்த மாதிரி ஒரு மத்ஹப் ஜமாத் பள்ளிவாசல்கள் தான் இந்த மாதிரி செய்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா சூரா சஜ்தான் இருக்குது. சூரா சஜ்தாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜ்தான்ட்டு பேர் வைக்கலாம், பின்னாடி தான் வைக்கப்பட்டிருக்கு. சூரா சஜ்தாவில் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு ஜும்மாலையும் ஃபஜ்ரில் வந்துட்டு அவங்க ஓதுவாங்க அப்படின்னு சொல்லி ஆதாரம் இருக்குது. இது புகாரி 891 இருக்குது. அதாவது 891 முதலாவது ரக்காத்தில் சூரா சஜ்தா ஓதுவாங்க, அலிஃப் லாம் மீம் தன்சீல். ரெண்டாவது ஹல்லத்தா அலல் இன்சான் சூரா தஹர் 76வது அத்தியாயம் ஓதுவாங்கன்னு இருக்கு. இதன் அடிப்படையில் நிறையா சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல்களில் பின்பற்றுறாங்க அந்த மதஹப் ஜமாத் பள்ளிவாசல்களில். ஆனால் தௌஹீத் ஜமாத் தான் தௌஹீத் வட்டத்தில் உள்ள பள்ளிவாசல் அதிகமான இடத்துல இது வந்து பின்பற்றுவது கிடையாது. அப்போ இந்த மத்ஹப் ஜமாத்தில் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா சஜ்தாவை வந்து செய்வாங்க, கட்டாயம் செய்வாங்க. ஆனால் அதுக்கு அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சாங்க என்று ஏதேனும் ஆதாரம் இருக்கா அப்படின்னா கிடையாது. ஆனால் அந்த ஆயத்தில் வந்து ஒரு அடிப்படை, அந்த ஆயத்தை நம்ம ஓதணும், 32வது 15வது வசனம், அதில் வந்துட்டு ஒரு அடிப்படை இருக்க போய் நம்ம செய்கிறோங்கிறனால அதில் வந்துட்டு பிதத்து என்று அது ஆயிராது. அது பொதுவான அனுமதி அப்படிங்கிற ஒரு ஹதீஸில் ஒரு அடிப்படை இருந்து அதற்கேற்ப செயல்படுறோம் அப்படின்னு தான் ஆகுமே தவிர அது வந்து பிதத் என்று ஆகாது. திரும்பவும் சொல்கிறோம், பிதத்துங்கிறது எப்போ ஆகும்னா நிர்ணயிச்சு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க உட்காந்து நிர்ணயிச்சு சொன்னாங்கன்னா அது வந்துட்டு நாம் சொல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அந்த மாதிரி நிர்ணயிச்சு சொல்லலை. நாம வாசிக்கும் பொழுது நமக்கு வந்து இதில் சஸ்தாவினுடைய கருத்து இருக்குது, அல்லாஹ் ஸஜ்தா செய்ய சொல்கிறான் அப்படின்னு தெரியுமே ஆனால் அதற்கு ஏற்ப நாம் ஸஜ்தா செஞ்சோம்னா அது வந்துட்டு என்ன ஆகாது, அது வந்துட்டு பிதத்தில் வந்துட்டு சேராது. இன்னும் தொழுகையை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்டு அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இன்னமா ஜுஇலல் இமாமு லியுத்தம்ம பிஹ், இமாம் ஏற்படுத்தப்படுவது வந்து பின்பற்றப்படுவதற்குன்ட்டாங்க. இப்போ தொழுகையில் அப்படிங்கும் பொழுது இமாம் செய்யக்கூடிய செயலை நாம் வந்துட்டு பின்பற்றி செய்யணும். சுன்னத்துக்கு சுத்தமாக அடிப்படையே இல்லை. ஒருத்தர் தொழுகையில் வந்துட்டு 5 சஜ்தா 6 சஜ்தான்னு செய்கிறார், அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். பொதுவாக ஒரு ரக்காத்தில் அப்படின்னா 2 சஜ்தா தானே இருக்குது. இப்போ திருக்குரானுக்கு வந்து சுஜூது சில சுஜூது செய்கிறோம்ல சில வசனம், அந்த வசனம் இல்லை, சும்மா ஒருத்தர் 5 சஜ்தா செய்கிறாருன்னு தொழுகை முடிச்சுட்டு போயிட வேண்டியதான், அடிப்படையே இல்லை இந்த மாதிரி செய்வதற்கு. ஆனால் இப்போ ஒரு சஜ்தா திலாவத்து ஒரு வசனத்தை ஓதி இந்த மாதிரி சுஜூது செய்கிறார் அப்படின்னாக்கா, ஒரு சஜ்தா செய்கிறார் அப்படின்னா இமாமு, ஹதீஸில் ஒரு அடிப்படை இருக்குது. இந்த மாதிரி சஜ்தாவினுடைய கருத்து வரக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஜ்தா செஞ்சிருக்கிறாங்க என்று விளங்கக்கூடிய வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செயல் அமைஞ்சிருக்குங்கிறனால அதற்கு ஏற்ப நாம் என்ன செய்கிறோம்னா நாம் வந்துட்டு சஜ்தா செய்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வருமே தவிர இது வந்து பிதத் என்ற ஒரு ரீதியில் இது வராது. இதற்கு மேல் அல்லாஹ் மிக அறிந்தவன்.